இந்த ப்ராடக்ட் நேம் பார்த்தீங்கன்னா JBL Go Essential. Essential means வந்து இதோட வந்து ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா JBL life style manufacture பண்ணியிருக்கிறானுங்க. இது லோகோ வந்து JBLோட லோகோ, 3D logo இங்கே பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கிரில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா JBLோட லோகோ இங்கே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கானுங்க. இதோட ஆல்மோஸ்ட் வெயிட் பார்த்தீங்கன்னா 180 கிராம் இருக்குது. 180 கிராம் தான், வெரி லைட் வெயிட்டட். வெறும் ஒரு ஒன் ஹேண்டில் நம்ம யூஸ் பண்ணலாம், நம்ம உள்ளங்கையிலே அடங்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட வாட்டர் ப்ரூஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இது IPX7 rated. சும்மா மழையில் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் வராது. இதோட பேட்ரி லைஃப் பார்த்தீங்கன்னா வந்து 5 ஹவர்ஸ் வரும், அப் டு 5 ஹவர்ஸ். இதோட ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 4.2. இது வந்து மைக் கிடையாது, அதனால் இதில் ஃபோன் பேசுகிறது அந்த அளவுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஃபோன் பேச வேண்டாம். அதில் நீங்கள் வந்து நார்மலாக டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு நம்ம நார்மலாக ஃபோனில் வேறு இயர்ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா, சவுண்ட் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 3.1 வாட் தான், 5 வாட் கிடையாது, 3.15 வாட் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 1000 ருபீஸுக்கு நான் வாங்கினேன். அமேசான் இது ஃப்ளிப்கார்ட்டில். நான் டெலகிராம் குரூப்பில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணதுனால இவ்வளோ கம்மியாக நான் வாங்கினேன். மற்றபடி நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 2000 வந்துடும். 1899 ரூபா, 1900, 2000 ரூபா அது மாதிரி வந்துடும். பட் அதுக்கு இது ஒர்த்து கிடையாது. பட் 1000 ருபீஸுக்கு for better choice because of the JBL branded. Next பார்த்தீங்கன்னா இதோட சவுண்ட் குவாலிட்டி நான் வரேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. பட்டு இது வந்து அந்தளவுக்கு சவுண்டு வருமானு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா போட்டில் இதே 3.5 இருக்குது, மேபி இருக்கலாம், போட்டானிக்ஸில் இருக்குது. இல்லை போட்டில் 10 வாட் ஸ்பீக்கர் இருந்தாலையும் அதை கண்டிப்பாக அதை பீட் பண்ணும். செம லவுடாக இருக்கும், செம கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். இது வந்து மோனோ ஸ்பீக்கர் தான், சிங்கிள் ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்கும், சிங்கிள் டிரைவர் தான் இருக்கும், not dual drivers. You did not find any stereo sound, only mono audio. But வந்து மோனோ ஆடியோ போதும். நம்ம ஒன்றும் ஹோம் தியேட்டர் மாதிரி இதை வச்சு யூஸ் பண்ண போகிறது. இந்த சைடு ஒரு சவுண்டு ஸ்பீக்கர், இந்த சைடு வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. Mono speaker very best value for money because of this brand name JBL, very worth. இதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா வெறும் 3.2 வாட்டு தான். பட் இதோட output value compared to other brands வந்து 10 வாட் வரும், கம்பல்சரி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம சார்ஜ் போடுவோம், இங்கே தான் USB போட்டு இருக்குது. பட் இது வந்து டைப் ஏ தான், இது வந்து not type C கிடையாது. நார்மல் நம்ம கொஞ்சம் ஓல்டு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டும் யூஸ் பண்ணுவோம்ல USB ஏ பின், அதுதான் போட முடியும். இதோட USB type C கிடையாது. அது ஒன்று தான் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட். இதில் ஆக்சின் போட்டு எது கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வெரி வெரி சாலிடாக இருக்குது, ரொம்ப சாலிடு.
இது வந்து ஏபிசி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் you can feel as premium speakers. Next பார்த்தீங்கன்னா இதுதான் power button, Bluetooth pairing button, volume down, volume up, play button. நான் இப்போ இதோட ஆன் பண்ணுறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். பட் 1 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா ஸ்பீக்கர் வரைக்கும் பிஜேபியில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பட் எல்லா ஸ்பீக்கர்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்து அந்த மோடில் பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு தான் வரும். இந்த சவுண்டு இதுதான் பூட் சவுண்டு. இது வந்து எல்லா JBL ஸ்பீக்கர்லேயும் இதே சவுண்டு தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நான் சவுண்டோட குவாலிட்டி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாஸ் பண்ணு. இதோட சவுண்டு தம்பிங் பேஸ் வைப்ரேட் ஆகுது ஃப்ரண்ட்டில். வெரி வெரி கிறிஸ்டல் கிற நாய்ஸு வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் வந்து இதில் யூடியூப்பில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரில. பட் இருந்தாலையும் வந்து நீங்கள் வந்து ஒரு நேரில் இதை வாங்கி ட்ரை பண்ணால் தான் தெரியும். கண்டிப்பாக JBL product கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.